Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் கடையுடன் கூடிய சிமென்ட் சீட் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். முழு வளாகத்தோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தமாக அஞ்சு சென்ட் இடம் இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல்லைக்கான் கிளிக் பண்ணி பெல்லைக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு கோயம்புத்தூர் மாவட்டமில் சிறுவாணியில் இருந்து கட்ரோடு வழியாக முப்பது அடி பாதையில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த வீட்டில் இருந்து இரநூறு மீட்டர் தொலைவில் ஸ்கூலை ரீச் பண்ணிடலாங்க. மொத்தமாக அஞ்சு சென்ட் இடம் இருக்குது. இதில் இரண்டு கடையும் ஒரு வீடும் இருக்குங்க. கடை மற்றும் வீடு இரண்டுக்குமே சிமென்ட் சீட் போட்டிருக்கிறாங்க. காம்பவுண்டுக்குள்ளே தென்னை மரங்கள் இருக்குங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. வீட்டுக்கு நியர்லேயே காலேஜும் ஏடிஎம் ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. இந்த வீட்டில் பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு ஹாலும், பத்துக்கு பதினோரு சைஸில் இரண்டு பெட்ரூம்களும், எட்டுக்கு ஆறு சைஸில் ஒரு கிச்சன் ரூமும் இருக்குது. இது கிழக்கு பார்த்த வீடு. கட்ரோடு பேஸில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. வீடு கிழக்கு பார்த்தும் இரண்டு கடைகள் வடக்கு பார்த்தும் இருக்குங்க. போர்வெல் இருக்குது. நல்ல தண்ணீர் பைப் கனெக்ஷன் இதுக்கப்புறம் வாங்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீட்டினுடைய மொத்த விலை இருபத்தி ஆறு லட்சம். Amount negotiable. இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு இப்போ வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.